பேருக்கு இந்த நினைவுகள் இருக்குது. நான் கட்டுட சம்பந்தமான போடைகள் வந்து நிறைய பேர் வந்து கருத்து சொல்லிக்கணும்.
ஐம்பதாம் ஆண்டு நான் சின்ன இருக்க
ஸ்தானத்துக்குள்ளே வந்து நாகபாம்பெல்லாம் அந்த இடைக்குள்ள
நாலாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது.
வசந்த மண்டபத்தில் நாங்கள் இந்த முறை கையொன்றும் மூலஸ்தானம் ஓட்ட விழுந்து அந்த தகரம் வச்சு.
ஐம்பொன் விக்கிரகம். எல்லாருக்குமே வணக்கம். இன்னும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். இப்போ நான் இருக்கக்கூடிய இடம் மானிப்பாயில் வந்து கட்டுடை, ஒரு வயலும் வயல் சார்ந்த இடமும் சுற்று பூராக பார்க்கிற இடம் எல்லாம் வந்து நல்ல வயல், இயற்கைகளோடு கூட இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த கோவில் நிறைய பேருக்கு தெரியும். இந்த கோவிலுடைய தேர் உற்சவம் எல்லாம் நான் காணொலியாக பதிவு செய்திருந்தேன். நான் கட்டுட அரசடி வீரகத்தி விநாயகர் ஆலயம், கட்டுட பிள்ளையார் சொல்லி எல்லாருமே சொல்லிவிடும். இந்த கோயிலில் வந்து பாலஸ்தாபனம் எல்லாம் செய்யப்பட்டு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்குள்ள கும்பாபிஷேகம் செய்யணும் என்ற அந்த முயற்சியில் வந்து நகர்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன வேலை நடக்குது, எப்படி முக்கியமான விஷயங்கள் நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். இந்த கோவில் தொடர்பாக பல பேருக்கு இந்த நினைவுகள் இருக்குது. நான் கட்டுட சம்பந்தமான போடைகள் வந்து நிறைய பேர் வந்து கருத்து சொல்லிக்கணும். இந்த ஊர் சம்பந்தமாக, இந்த கோவில் சம்பந்தமாக இவ்வளவு புதுமையானது, உங்களுடைய வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதையெல்லாம் கீழே வந்து கருத்துக்களாக பதிவு செய்யுங்க. புதுசாக இப்போ தான் காணொலிக்கு வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. ஊர்க்காரர் யாரும் இருந்தால் அவைக்கு மறக்காம இந்த காணொலியை அனுப்பி வைங்க. கட்டுடை அரசடி விநாயகர் ஆலயம் பாலசாபன கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் அப்படின்னு போட்டு ஈழத்திருநாட்டில் வடவால் சைவமும் தமிழும் தலை துவங்குகிற இந்த கோவில் சார்ந்திருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் போடப்பட்டிருக்கிறது. பன்னிரெண்டாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை வந்து பூர்வாங்க கிரிகள்லாம் ஆரம்பமாகி வெள்ளிக்கிழமை வந்து பாலஸ்தாபனம் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. அதுக்கு பிறகு இந்த பணிகள்லாம் மிக வேகமாக நகர்ந்து செல்கிறது. நீங்கள் யாரும் தொடர்பு கொள்ளணும், இல்லை இந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் அவர்களுடைய தொட தொலைபேசி இலக்கம், அதே போல் வங்கி கணக்கு இலக்கம், நீங்கள் வங்கிகளுக்கு வைப்பு செய்ய முடியும். அப்படியான தொடர்புகளை நீங்கள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனுடைய விவரங்கள் எல்லாவற்றையும் இதில் போட்டிருக்கிறார்கள். முன்னுக்கு கம்பீரமாக சோலையோடு இந்த விநாயகர் ஆலயம் காட்சி தருகிறது. தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு கால தொடர்புகளோடு அல்லது அந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கோயில் இன்றைக்கும் மிக சிறப்பாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
எனக்கு தெரிஞ்ச மாதிரியில் ஐம்பதாம் ஆண்டு நான் சின்ன இருக்க முத முதல் ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. அதுக்கு பிறகு அறுபதாம் ஆண்டு ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. அதுக்கு பிறகு அதுக்கு பின்னால் எத்தனை நாங்கள் செய்தது ரெண்டாயிரத்தி நாலில் செய்தது. இவ்வளோ நாள் வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் நான் ஒரு ஆள் தான் இதில் இருக்கிறேன் இப்போவும். அது எனக்கு பிள்ளையாற்ற விட்ட அருள். இப்போ நாங்கள் இப்போ செய்ய வேண்டியது என்னென்றால், இந்த கோயிலை வளமாக கொண்டு வரத்துக்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் எல்லாரும் ஒற்றுமை ஒற்றுமையாக சேர வேணும். அந்த ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறபடியாக தான் நாங்கள் மிகவும் இக்கட்டான நிலையில் இருக்கிறோம். பல இல்லை த ஒவ்வொருத்தரும் தங்களால் இயன்ற எவ்வளோ உதவியை செய்யலுமோ அதை தந்து இந்த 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 கும்பாபிஷேகத்தை நிறைவு செய்கிறதுக்கு வேண்டி பிள்ளையாற்றை அருள் கிடைக்க வேணும்னு வேண்டிக் கொள்கிறோம்.
உட்புறம் அந்த பழைய காலத்தில் எப்படியெல்லாம் வேலை இருக்கும் அப்படின்ற மாதிரி நல்ல வடிவாக இருக்கிறது. ஏறக்குறைய ஐம்பதாம் ஆண்டு சொன்னால் எழுபத்தைந்து ஆண்டுகள் பழமையாக இருக்கக்கூடிய கோயில். ஏறக்குறைய இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேலாக கும்பாபிஷேகம் நடைபெறவில்லை என்பது பெருங்குறையாக இருக்குது. நான் வந்து இந்த தேர் சொல் தேர் திருவிழா காணொளி படைகள் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். இந்த மூலஸ்தானம் மூலஸ்தானத்துக்குள்ளே வந்து நாகபாம்பெல்லாம் அந்த இடைக்குள்ள வந்து திருவிழா மூட்டம் அப்படின்ற விடயம், அது மூலஸ்தானம் போகக்கூடிய அந்த பாதை தான். அதே மாதிரி முன்னுக்கு இருக்க கோயிலினுடைய பிரதான தூபி, இந்த தூபி எல்லாம் வேலை செய்யணும் அப்படின்றது அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
கோயிலின் வளர்ச்சி வந்து நான் ஐம்பதாம் ஆண்டு நான் பார்க்கல. இது இது வெறும் ஐம்பதாம் ஆண்டு இதில் இதில் ஒன்றுமே இல்லை. ஆக நாலு தூண் இருந்தது, ஒன்றுமே இருக்காது. அது பிறகு ரங்க ரங்கநாதன் தாசன் கம்பெனி முதலாளி அவர் தான் இந்த தூணையும் கட்டி இந்த முழு ஓட்டையும் போட்டு இந்த மண்டபத்தை முழுக்க முடித்தது அந்த நாளையில். அதுக்கு பிறகு பின்பக்கம் கொட்டகை ஒன்றுமே இல்லை, வெறும் மதில் தான் இருந்தது, சுற்று மதில் தான் இருந்தது. பிறகு முழு முழு சுற்றுக்கட்டை முழுக்க செய்து முடிச்சிட்டு நாங்கள். அதுவும் கனகா ஒருத்தட்ட எல்லாற்ற உதவியோட கோயிலில் இந்த கோயிலில் ஒரு சதம் இல்லை, ஒருத்தட்ட ஒருத்தட்ட உதவியோட அந்த செய்யறது குத்துக்கட்டை செய்து முடித்து கோயிலை சிறப்பாக வச்சிருக்கிறோம். இப்போ இதை இதை இன்னும் சீராக்கிறதுக்கு இந்த கும்பாபிஷேகத்துக்கு பின்னாலே இன்னும் நல்லா நடக்கும்னு நான் நம்பிக்கை.
ஏன் வடித்து தவற வச்சுட்டு வச்சு கிடக்கு.
இதுதான் என்னென்னா அங்கே இந்த ஆலயம் மூலஸ்தானம் ஓட்ட விழுந்து அந்த தகரம் வச்சு இவ்வளோ காலம் பிள்ளையார் தகரத்துக்குலாம் இருந்திருக்கிறார். மூலஸ்தானத்துக்கே தகரத்துக்கெல்லாம் இருந்திருக்கிறார். இந்த முதல் வேலையில் நாங்கள் திருப்திகரமாக மக்களின் ஒத்துழைப்போடு செய்வோம் என்று நிர்வாகம் முடிவெடுத்து இப்போ நாங்கள் துவங்கியிருக்கோம். பாலஸ்தானங்கள் அதெல்லாம் துவங்கி இருக்கிறோம். பாலஸ்தானம் எடுத்து வச்சாச்சு.
ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலிருந்து இந்த ஆலயத்தை பற்றி ஓரளவு என்னால் அறியவும் இந்த ஆலயத்தோடு தொடர்புபடக்கூடியதாக இருந்தது. நான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது இந்த ஆலயத்துக்கு வருகை வந்திருந்தேன். கும்பாபிஷேகத்தின் நேரத்தில் இங்கே நின்று கும்பாபிஷேக வேலைகளையும் கும்பாபிஷேக அபிஷேகங்களையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த ஆலயத்தோடு எங்களுக்கு ஒரு திரு உபயங்கள் இருந்தன. அதாவது நான் ஒரு சதுர்த்தி ஒன்று இருந்தது, அதை விட பிள்ளையார் கதை இருந்தது. அப்போ அதோட அதனால் ஆலயத்தோடு நெருங்கிய தொடர்பை பண்ணக்கூடியதாக இருந்தது. அதன் பின்பு நான் வந்த காலத்தில் பத்து திருவிழாக்கள் தான். அதனைத் தொடர்ந்து நமது பழைய முன்னாள் தலைவர் கூறியது போன்று இப்பொழுது பதினைந்து திருவிழாக்களாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆலயத்தில் நான் அறிந்த வகையில் ஆலய சூழலில் வசிக்கும் பலர் வெளிநாடுகளிலே வசித்து வருகிறார்கள், மிகவும் வசதியாக இருக்கிறார்கள் என்பதனை என்னால் அறியக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த ஆலயத்துக்கான உதவிகள் பங்களிப்புகள் மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றன. அதற்கு என்ன காரணம் என்றாலும் எங்களுடைய ஒற்றுமை இனங்களும் ஒரு காரணமாக இருக்கின்றது. இங்கே உள்ள அனைத்து அடியவர்களும் ஒன்றாக சேர்ந்தால் இந்த ஆலயத்தை நாங்கள் மிகவும் நல்ல நிலையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரலாம் என்று நினைக்கின்றோம்.
பரிவாரம் ஊதிகள் கட்டுறதுக்கு ஆயுதம் செய்யணும். இது என்ன பற்ற இது என்னப்பா இது இந்த நவக்கிரகம் நவக்கிரகங்களும் செய்தால் கோயில் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
புரட்டாதி சனிகளுக்கு வந்து ஆக்கள் வந்து எள்ளெண்ணெய் எரிக்கிறதுக்கெல்லாம் வசதியாக இருக்கும். வேறு கோயில் வழியாக நெருக்கடியை இந்த அங்கே இந்த நெருக்கடி இல்லாமல் இங்கே சந்தோஷமாக செய்யக்கூடியதாக வரும்.
என்னென்னா இந்த பண்டிகை சுவர்லேருந்து இந்த பண்டிகை உயரம் குறைஞ்சிருக்குது. இந்த பண்டிகை இன்னும் ஒரு ஒரு கருணை கூடு வச்சு அதுக்கு மேலே உயர்த்த வேணும். இந்த பண்டிகை உள்ள உயரம் குறையதால் இந்த இது பண்டிகை ஃபுல்லாக வேலை செய்யணும். சண்டேஸ்வரர்கிட்ட பண்டிகை கட்டையில் இதுக்கு ஒரு சின்ன பண்டிகை சின்ன ஒரு பண்டிகை வச்சு இது கட்டுறது. மற்றது அடுத்தது இந்த சமண மண்டபத்தில் வந்து அந்த வடிவான ஒரு உச்சத்துக்கு விரைய இல்லை. இந்த சமண மண்ட மண்டபம் வந்து உச்சத்துக்கு விரைய இல்லை. அப்போ அதுலேயும் ஒரு ஆறு இன்ச்சு உயர்த்த வேண்டி கிடக்குது. அப்போ அதில் இதுவும் ஆறு இன்ச்சு உயர்த்த வேண்டி கிடக்குது.
இப்பொழுதுள்ள நிர்வாகத்தினரும் நாங்களும் புதிதாக பரிவார மூர்த்திகளை உருவாக்குவதற்கு யோசித்திருக்கோம். அதாவது முருகன் என்ற ஒரு பரிவாரத்தை அவர் அவருடைய ஒரு விக்கிரகத்தை உருவாக்க செய்ய இருக்கின்றோம். அதே போன்று நவக்கிரகங்களை ஒன்று அமைப்பதற்கு யோசித்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த கும்பாபிஷேகத்துக்கு இடையில் அவற்றையும் பூர்த்தி செய்ய வேண்டிய ஒரு நிலப்பாடு இருக்கின்றபடியால் நாங்கள் என்ன வினயமாக கேட்டுக்கொள்கிறோம் என்ற அனைத்து நமது ஊரை சார்ந்த இந்து அடியவர்கள் அனைவரும் இந்த ஆலயத்துக்கு தங்களாலான நிதி உதவியோ அல்லது ஒரு பகுதியை தாங்கள் பொறுப்படுத்தி தாங்களே அந்த பகுதியை செய்து முடிப்பதாக இருந்தாலும் அப்படி செய்து உதவினார்களாக இருந்தால் இந்த ஆலயம் இன்னும் மிகவும் சிறப்பாகவும் வளர்ச்சியடைந்த ஆலயமாகவும் காணப்படும்.
இது எல்லாருக்கும் தான் நான் செய்திருக்கிறேன், தனக்கண்டு எதுக்குமே செய்ய இல்லை. அதான் அப்படியே இருக்கிறார் அவர், அப்படியே தேஞ்சு தேஞ்சு போய் இருக்கிறார். ஆனால் எத்தனையோ பேர் கும்பிட்டு வந்து இந்த வெளிநாட்டுக்கு போனவே என்ன, இல்லை க வீடு வாசல் வாங்கினவே என்ன, வாகனங்கள் வாங்கினவே எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். இப்போவும் இப்போவும் சிறப்பாக இருக்கணும் கண்ணுக்கு முன்னால். எங்களுக்கு தே நிதி வசதி தான் தேவை எங்களுக்கு.
பண்டிகை கட்டணும். மற்றது இந்த பண்டிகை கட்டி அதிலே அந்த வயிறு வேறு வயிறு வேறையும் வச்சு தண்ணணும். வசந்த மண்டபங்கள் இனி வருங்காலத்திலாம் செய்யலாம். நிதி பற்றாக்குறை இருக்குது. வசந்த மண்டபத்தில் நாங்கள் இந்த முறை கையொன்றும் வைக்க இல்லை. வசந்த மண்டபம் அப்படியே இருக்கட்டும் வந்து எங்களுக்கு என்னடா நிதி உதவி இல்லை. ஆக ஆகையால் பெய் வசந்த மண்டபத்துக்கு மாத்திரம் நாங்கள் பெயிண்டி அடித்து போட்டு விடுவோம். இந்த மற்றது இதில் நவக்கிரகம் பெறும். நவக்கிரகம் புதுசாக அமைக்கிறது திட்டமிட்டிருக்கோம். இதில் நவக்கிரகம் பெறும். இந்த விழா இந்த வழியில் நவக்கிரகம் உண்டு. அதாவது வந்து இந்த இந்த ஊர் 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 மக்கள் என்னென்று சொன்னால் ஒரு தட்சிணாமூர்த்தியோ சனீஸ்வரனுக்கோ அர்ச்சனை இதில் செய்ய போகிறோன்னு சொன்னால் வெளிக்கோயிலெலாம் போயினோம். அப்போ நாங்களே இந்த எங்கள் மக்களை வெளியில் இடத்த விடுவான் சிரமந்தான். இப்போ சனீஸ்வர பகவானுக்கு இருக்கிறான்னு சொன்னாலும் வெளிக்கோயிலுக்கு தான் போகிறது. ஆகையால் அந்த இதுக்காகத்தான் நாங்கள் நவக்கிரகம் ஒன்றை புதுசாக அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம்.
தூபியினுடைய உயரம் கொஞ்சம் அதிகரிக்கப்பட்டால் இன்னும் அழகான கம்பீரமான ஒரு கோவிலாக இது இருக்கும் என்றது அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அதனால் வந்து இந்த க பாலசவன ஜெயக்கில் வந்து இந்த கலசம் எல்லாம் கலட்டிருக்கணும். உட்புறம் அந்த கூரை வேலைப்பாடுகள் உள்ளிட்ட நிறைய விஷயங்கள் செய்யப்பட வேண்டி இருக்கின்ற அந்த ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்குது. இந்த கோவிலினுடைய திருமஞ்சம் சுவாமியை தாங்கி கூட என்னுடைய புகைப்படம் ஒன்று கோயிலினுடைய உள்வீதியில்.
ஆலயத்தின் புதுமை என்ற வகையில் எனக்கு இந்த மிகவும் பிள்ளையார் மிகவும் நம்பிக்கை இருக்கின்றது. நாங்கள் பல விடயங்களில் நான் மிகவும் நம்பிக்கையாக நடந்தபடியால் எனக்கு அவருடைய அருள்கிழத்திற்கு முன்னால் நிற்கிறேன். ஏன்னா நாங்கள் இப்போ அண்மையில் கூட சில பிரச்சனைகள் எங்களுக்கு ஏற்பட்டது. உண்மையிலே நாங்கள் பிள்ளையார் மீது தான் அந்த பாரத்தை போட்டுட்டு அந்த பிரச்சனைகளை முகத்துக்கு ஃபேஸ் பண்ணினோம். மிக வெற்றிகரமாக அதெல்லாம் சாதாரணமாக முடிவடைந்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த பிள்ளையாருடைய அருள் மிகவும் சிறப்பான அருள் மிக்க ஒரு பிள்ளையார் என்பதை நான் உணரக்கூடியதாக இருக்கின்றது.
முருகப்பெருமான் ஒரு ஆலயம் ஒன்று கட்டித்தரதுக்கு எங்களை இதுக்கு முதல் இருந்த பாலையா கடவுள் பாலையா ஐயாவற்ற தம்பியார் அவர், அது ஆதி முதல்ல அவர் தான் இருந்திருக்கணும். அவர் வந்து ஒரு வ முருகன் கோயில் ஒன்றை க அமைக்கிறதுக்கு தனக்கு விருப்பமாக இருக்குது. இதுக்கு ஆலோசனை வழங்கி அந்த ஒத்துழைப்பை வேண்டித்தர சொல்லியிருக்கிறார். அவர் ஃபுல்லாக அந்த வ முருகன் கோயிலை தான் கட்டி அதுக்குரிய கைங்கரியங்களை தான் செய்கிறதாகவும் சொல்லியிருக்கிறார். அப்போ அதுக்கு நாங்கள் கூறினது என்னென்னு சொன்னால், நாங்கள் மக்கள்கிட்ட இதை பற்றி பொதுச்சபை கூட்டம் போட்டு மக்களுடைய அபிப்பிராயம் கேட்டு தான் நாங்கள் உங்களுக்கு இது கட்டுறதுக்கு சொல்லுவோம்னு சொல்லி பொதுச்சபை கூட்டம் போட்டிருக்கிறோம். அப்போ அதெல்லாம் முடிவெடுக்கப்படும், முருகன் ஆலயம் கட்டுறதோ கட்ட இல்லையோண்டு.
நாங்கள் எல்லாம் வழிபட்டதுக்கு பிறகு சண்டேஸ்வரர்கிட்ட போய் தான் நாங்கள் வழிபட்ட அந்த பலனை தர சொல்லி கேட்போம். அந்த சண்டேஸ்வரனுடைய சன்னிதானம் அது கூட இனிமேல் உயர்த்தி கட்டி முடிக்கப்பட வேண்டிய ஒரு பெருங்குறை இருக்கிறது. ஏராளமானவர்கள் இந்த ஊர் சார்ந்தவர்கள் நிறைய வெவ்வேறுபட்ட இடங்களில் இருப்பார்கள், இருக்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய பங்களிப்பை தான் இந்த கோவில் நிர்வாகமோ அல்லது இந்த ஊர் மக்கள் எல்லோருமே சேர்ந்து எதிர்பார்த்திருக்கிறார்கள்.
ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்யக்க ஓரளவுக்கு இந்த மண்டபங்கள் எல்லாம் இருந்ததுன்னா அதன் பின்பு தான் சுற்று மதில் கட்டப்பட்டிருக்கின்றது. அதை விட ஆளி சுற்று கொட்டகையும் பின்பக்கத்தில் உள்ள சுற்று சுற்று கொட்டகை சீட் போடப்பட்டிருக்கு. அந்த வேலைகள் நடக்கப்பட்டிருக்குது. அதை விட கதவுகள் சிலதுகள் மாற்றப்பட்டிருக்கு. அப்படி சில சில வேலைகள் நடைபெற்றிருக்கிறது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுக்கு பிற்பாடு.
இந்த இதில் தேரடி வைரவர் இல்லை இருந்தது. அப்போ அந்த வைரவர் ஒன்று புதுசாக அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கோம். வைரவர் தேரடி பொங்கல் பொங்குற என்றெல்லாம் சில இந்த உள்ளுக்குள்ளே தான் பொங்குறவ, அந்த பொங்குற முறைக்கா வைரவர் இல்லாத பட்சத்தில் உள்ளுக்கு பொங்குறவ. ஆனால் அப்படியா நாங்கள் அந்த வைரவரை வெளியில் கட்டுறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம். அப்போ அதுவும் கொண்டு வருது. மற்ற நாதம்பிரானும் புதுசாக மூன்று பேர் முன் வந்திருக்கணும். அதை நாங்கள் கம்ப்ளீட்டாக, அதாவது வந்து ஃபுல்லாக வேலை செய்தாரம்னு சொல்லி வந்திருக்கிறோம்.
பாலசவனம் செய்து சாமி ஒரு இடத்துல வந்து வச்சிருப்பினோம். அது போன்ற ஒரு இடம்தான் இப்போது எல்லா சுவாமிகளும் விக்கிரகங்களும் எடுத்து வரப்பட்டு இந்த இடத்துல வச்சு தான் பூஜை வழிபாடுகள்லாம் முன்வைக்கப்படுகிறது. மூலஸ்தானத்தில் மிக தொலைவாக பார்த்த இறைவனை மிக அண்மித்து பார்ப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம். அது மாத்திரமில்லை, இந்த கும்பாபிஷேகத்தில் அந்த எண்ணெய் காப்பு சாத்திரன்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் தானே, அதில் வந்து சுவாமியை தொட்டு வழிபடக்கூடிய ஒரு முறை வந்து நமக்கு கிடைக்கும். அதை மிக வேகமாக செய்து நிதி பங்களிப்பை செய்தால் வார ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கும்பாபிஷேகம் செய்யணும் என்ற அவர்களுடைய எதிர்பார்ப்பெல்லாம் நிறைவேறும்.
பன்னெண்டு வருடம் என்று சொல்கிறார்களோ அப்படின்னு செய்யணும். ஆனால் இது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு செய்யப்படவில்லை. ஏன்னா இந்த நிர்வாகங்களில் இருந்த சில பிரச்சனைகள், நிர்வாக தெரிவுகள், அதில் ஏற்பட்ட கால பற்றி அதை விட எங்களுக்கு செய்வதற்கான பொருளாதார பிரச்சனை இருந்தது. அப்பொழுது நாட்டின் நிலைமைகள் இப்படி அதால் அது கொஞ்சம் காலம் தாழ்த்தி விட்டது.
ஒவ்வொருத்தரோட மக்களும் ஒவ்வொரு ஒரு விஷயத்தை இப்படி வந்து எங்களுக்கு முன் வந்து நாங்கள் அதை செய்தாரோம் இதை செய்தாரோம்னு மண் முன் வந்திருந்தீங்கன்னா எங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். எங்கள்கிட்ட விநாயகர் பெருமான் கைங்கரியங்களை வரும் சீக்கிரமாக முடித்து நாங்கள் தை மாதம் வந்து கும்பாசம் செய்கிறதுக்கு பெரிய ஒரு ஒத்துழைப்பாக இருக்குமென்று கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ எங்களுக்கு தேவை வந்து இந்த ஆலயத்தை நாங்கள் சிறப்பாக கட்டி முடிப்பதற்கு நிதி உதவியை வழங்கலாம், அல்லது வெளிநாட்டில் இருக்கிற பல இந்த ஊரவர்கள் தாங்களே ஒரு பகுதியை பொறுப்படுத்தி தாங்களே அதை செய்து முடிக்கலாம், தாங்களாகவே அதை பொறுப்படுத்தி தங்கள் கூடாக செய்யலாம். ஏதாவது ஒரு வகையில் ஆலயத்தில் முற்று முழுதாக முழு வேலைகளும் செய்யத்தான் வேணும். ஆனால் எங்களால் இப்போ இருக்கின்ற நிலைமையில் நாங்கள் தனியாக மூலஸ்தானமும் சண்டேஸ்வரர் வைரவர் மூன்று இது மட்டும்தான் தனியாக திருப்பணி செய்ய நாங்கள் இப்போ உத்தேசித்திருக்கிறோம். அதை விட நாகதம்பிரான் ஆலயம் கொஞ்சம் முன்னுக்கு அரைக்கி கட்ட வேண்டியிருப்போம், அதுவும் செய்வதற்கு இப்பொழுது எங்களால் இறைவனுடைய கை அருள் கைகூடி உள்ளது. இதை விட பல வேலைகள் இருக்கின்றன. கூரை வேலை இருக்கின்றது, மின்சார வேலைகள் இருக்கின்றன, அப்படி பல வேலைகள் இருக்கின்றன. இவற்றை யாராவது ஒரு உபயம் ஒரு அடியவர்கள் அல்லது ஒரு பக்தர்கள் எடுத்து பொறுப்படுத்தி தாங்களாகவே செய்யலாம், அல்லது இப்போ இருக்க நிர்வாகத்துக்கு இடம் கொடுத்து தன்னும் அதனை செய்விக்கலாம். செய்தால் இந்த ஆலயம் இன்னும் சிறப்பாக பொலிவாகவும் மெருகூட்டக்கூடியதாக இருக்கும் என நம்புகின்றேன். பெ- பெரும்பாலானவர் கூட கதைக்கப்பட்டிருக்கிறது. நமது நிர்வாக தலைவர், செயலாளர், பொருளாளர் கதைத்திருக்கிறார்கள். எல்லோரும் போய் தாங்கள் அனுப்புகிறோம், உதவுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். இதுவரையில் எங்களுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு நிதியும் இதுவும் கிடைக்கவில்லை. இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய பிள்ளையாரிலே பாரத்தை போட்டு அவருடைய அருள் மூலம் செய்யலாம் என்ற நம்பிக்கையோடு இந்த நாங்கள் இப்பொழுது இந்த புனருத்தாரண வேலைகளை ஆரம்பித்திருக்கிறோம்.
பழமையான ஐம்பொன் விக்கிரகம், பஞ்சமுக பிள்ளையார், இப்பயும் நிறைய கோயிலில் இது போன்ற பிரம்மாண்டமான அந்த வேலைப்பாடுகளோடு சேர்ந்திருக்கக்கூடிய விக்கிரகங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட நாகதம்பிரான், மூலஸ்தான பிள்ளையார், அதே மாதிரி குட்டி பிள்ளையார், கொடிமரத்துக்குள் இருக்கக்கூடிய பிள்ளையார், நந்தி, பலிபீடம், இப்படியான விஷயங்கள்லாம் மீள செய்து, அதை விட நவக்கிரகம் புதுசாக உருவாக்க போயினோம். முருகனுக்குரிய ஒரு சன்னிதானம், நாகதம்பிரானுக்குரிய அந்த கோயிலெல்லாம் இன்னொரு இடத்துல மாற்றி வைக்கிறன்ற ஒரு நடைமுறை இப்போது இவர்களாலே சொல்லப்படுகிறது.
இதை விட ஏராளமான வேலைகள், புனரமைப்பு பணிகள், இந்த கூரை சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் செய்யணும்ன்றது இவர்களுடைய எதிர்பார்ப்பாக இப்போது இருக்கிறது.
நாங்கள் எல்லாரும் ஒற்றே ஒற்றுமையாக இருக்குமா இருந்தால் இந்த கோயில் வேறு எங்கேயோ போயிருக்கும். ஆனால் ஒற்றுமையில் இப்போ இப்போ தான் அந்த ஒற்றுமையை நான் பேணி ஒவ்வொருத்தராக எல்லாரையும் ஒத்துழைச்சி இப்படி செய்யணும், அது இப்படி செய்யணும், எல்லாரும் இல்லை பாகுபாடு பாகுபாடு பார்க்கக்கூடாது என்று சொல்லி எல்லாரையும் கூட்டி இப்போ ஒரு மாதிரி ஒரு நிர்வாகம் இப்போ எங்களுக்கு எங்களுக்கு இந்த நிர்வாகத்துக்கு சந்தோஷமாக இருக்குது. வெளியாக்கள் வந்து இப்படி இந்த நிர்வாகம் நல்ல மாதிரி இயங்கி கொண்டிருக்கு, கோயிலை நல்ல மாதிரி வச்சு இதன்னு கொண்டிருக்காண்டு ஒரு பெருமிதமாக சொல்லினோம். அதுக்காக அது அதோட மட்டும் இல்லை, இன்னும் எங்களுக்கு அடியவர்கள்ன்ற உதவிகள் இன்னும் வேணும்.
ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை நடைபெற வேண்டிய கும்பாபிஷேகம் ஏன் நடக்கப்படவி நடத்தவில்லை, நடக்காமைக்கு என்ன காரணம், ஏன் நடத்தவில்லை என்று பலர் பல வகையாக கூறுகிறார்கள். உண்மையிலே இந்த ஆலயத்தை அப்படி நடத்துவதற்கான பிரச்சனை ஒன்று வந்து கால சூழ்நிலை, அந்த நேரத்தில் இந்த பொருளாதார இந்த காலத்தில் இருந்த யுத்த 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 சூழ்நிலைகள், அதன் பிறகு கொரோனா போன்ற அப்படிப்பட்ட பிரச்சனைகளாலேயும் பொருளாதார ரீதியாக பல பாதிப்புகள் இருந்தாலும் அப்போ இருந்த நிர்வாகங்களால் செய்ய முடியாமல் இருந்தது. மற்றதொரு நிர்வாக கட்டமைப்பில் ஏற்பட்ட ஒரு தொய்வு நிலை, ஒரே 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 த ஒரே ஒரே ஆட்கள், ஒரே ஒரே தலைவர் செயலாளர் என்பது ஒரே ஆட்களாக இருந்தார்கள். அப்போ அவர்களால் அந்த ஒரு மாற்றங்களை செய்து செய்வதிலும் சில இடர்பாடுகள் இருந்தது. தற்பொழுது புதிய நிர்வாகங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது, அவர்கள் மிக ஆர்வமாக இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடக்கப்படுற இந்த புனருத்தாரண வேலைகள் ஓரளவுக்கு சிறப்பாக நடக்கும் என்று நினைக்கின்றேன். நீங்கள் குறிப்பிட்டது போல் ஒரு பெரிய பிள்ளைகள் நடந்தது என்றால் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பிறகு கும்பாபிஷேகம் செய்யாதது பலராலும் சுட்டி காட்டப்பட்ட ஒரு குறைபாடாகவும் பிரச்சனையாக தான் இருந்தது.
அதனால் நான் கட்டாயம் கும்பாபிஷேகம் செய்தே ஆகணும். இதை திருத்தி இந்த திருவிழாக்கு முதல் செய்யணும்.
திருத்தி ஆனபடியாக தான் நாங்கள் இந்த முறை பணம் இருக்கோ இல்லையோ நம்ம தொடங்கி எப்படியாவது நாங்கள் இந்த கும்பா இந்த புனருத்தாரண வேலைகளை செய்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்தே ஆக வேண்டும் என்ற ஒரு உறுதியான நிலப்பாட்டில் தான் இன்றைக்கு இந்த ஆலய இது பாலசாலம் செய்யப்பட்டு புனருத்தாரண வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அனைத்து அடியவர்களும் வெளிநாடுகளில் வசிக்கின்ற பல பெரியவர்கள் இருக்கிறார்கள், பல வசதி படைத்தவர்கள் இருக்கிறார்கள், பல வசதி படைத்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் கொஞ்சம் கொஞ்சம் கணக்க வேண்டாம், ஒரு கொஞ்சம் கொஞ்சம் உதவி செய்தார் என்றால கூட நாங்கள் இந்த ஆலயத்தை மிகவும் புது பொலிவோடு மிகவும் சிறந்த ஆலயமாக அமைப்பது இலகுவாக இருக்கும் என நம்புகின்றோம்.
நாகதம்பிரான் கோயில், இந்த நாகதம்பிரான் கோயில் வந்து கொஞ்சம் முன்புறமாக மாற்றி அமைக்கப்பட இருக்கிறது. அதை வந்து பொறுப்படுத்தி செய்வதற்கு பல பேர் முன்னிற்கார்கள். இதே மாதிரி ஒவ்வொரு சன்னிதானங்கள், ஒவ்வொரு இறை வழிபடக்கூடிய அந்த இடங்கள் வந்து ஒவ்வொரு பொறுப்பேற்றால் இன்னும் இலகுவாக இந்த வேலைகள் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். சுற்றுமுற்றும் பாருங்கள், இப்படி ஒரு இயற்கையிலோட வயல் வெளிகளோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு கோயில்.
மிக ரம்மியமான மனதுக்கு இதமான இப்படியான கோயில்கள் நிறைய இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கூட இந்த பிள்ளையாரெல்லாம் இந்த மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பகுதியில் தான் அமைந்திருப்பார்.
நி நிதியாக இருக்கலாம், அல்ல பொருளாக இருக்கலாம், அல்லது ஒரு பொருள் ஒரு பகுதியை பொருட்படுத்தி செய்வதாக இருந்தால் என்ன, எப்படியாவது இந்த ஆலயத்தை புனரமைப்பிற்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பழம்பெருமான ஆலயம். இந்த கோயிலில் மிக பழமையான தேர் இருந்தது. அந்த தேர் வந்து அறு அறு ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சில்லுடைஞ்சு இருந்தபடியாக நாங்கள் எல்லாருமா சேர்ந்து புது தேர் ஒன்று அறுபதாம் ஆண்டு செய்து இப்போ தேர் முட்டியும் கட்டி நல்ல சிறப்பாக வச்சுருக்கிறோம்.
மூன்றாவது மூலஸ்தானம் சண்டேஸ்வரர், வைரவர், இந்த மூன்றுடைய தூவிகளும் திருத்தப்பட் திருத்த அதோ திருத்தப்படும். அதை விட நவக்கிரகங்களும் அமைப்பதற்கு கோரப்பட்டிருக்கிற மனு இருபத்தொன்பது லட்சத்து ஐம்பதினாயிரம் ரூபா. இந்த நிதி அவசியம் கட்டாயமாக வைக்கல இருக்கின்றது. அதை விட வெளிநாட்டிலிருந்து அனுப்புவதாக தெரிவிக்கிறார்கள். இன்னும் அதை எதுவும் கிடைத்தால் தொடரும். இது நான் மிகுதி அடியவர்களிடம் ஊரவர்களிடமிருந்து அந்த நிதியை பெற்று இந்த ஆலயத்தின் புனரமைப்பு செய்ய வேண்டியிருக்கின்றது.
இந்த புலம்பெயர்ந்த மக்கள் கட்டுடையில் இருந்து ம அதாவது வந்து முதல் அந்த நாள் இந்த கட்டுடையை குட்டி சிங்கப்பூர்னு தான் சொல்கிறவ, எனக்கும் தெரியாது. பெரிய அந்த எங்களோட பண்டிதரையா அவர்கள் சொல்கிற குட்டி சிங்கப்பூரண்டு. அப்போ பெஞ்சனியர். அப்போ அந்த அங்கத்தைய மக்கள் எல்லாம் இப்போ திக்கி திக்கா canada, london, Switzerland திக்கி திக்கா இருக்கணும். அவ்வே இந்த அவதானத்துக்காக நான் வந்து கூறுறேன் என்னென்னு சொன்னால், நீங்கள் இந்த கோயிலை முன்னேற்றுறதுக்கு இந்த வருடம் மகோத்சவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தஞ்சாம் ஆண்டு நடந்த மகோத்சவத்துக்கு முப்பத்த முப்பத்தஞ்சு வெளிநாட்டவர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் சிறப்பாகவும் இதாகவும் சொன்னார்கள். நாங்கள் அவரை அனுசரித்து நல்ல நடைமுறையில் கதைச்சி எல்லாம் செயலாற்றி இருக்கிறோம். அவைக்கு என்னென்று சொன்னால், இந்த வெளிநாட்டிலேருந்து தர பண உதவி, அதாவது நிதி உதவியை நாங்கள் பேங்க் எங்கே எங்கள் அக்கௌண்ட் இருக்குது அந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி போட்டு எங்களுக்கு அந்த நிர்வாகத்துக்கு எடுத்து அந்த சிலிப்பில் உள்ள இன்னார் அனுப்பியிருக்கிறேன் என்றதை நீங்கள் எங்களுக்கு உறுதிப்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இனி வேறு ஆட்கள் எங்களுக்கு தெரியாத ஆட்கள் இருந்தால் நீங்கள் அவைக்கு இப்படி ஒரு கட்டுடையில் கட்டுடையார் சரி விநாயகர் ஆலயம் இப்படி இருக்குது உதவி செய்ய சொல்லி உங்களை நீங்களாவே முன் வந்து அந்த உதவியெல்லாம் வேண்டி தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்து இளைஞர் மன்றம் ஒன்று கட்டாயமாக நாங்கள் இந்த வருடம் இந்து இளைஞர் மன்றம் ஏனென்று சொன்னால் இந்த மண் நிர்வாகத்தை கொண்டு நாங்கள் இத்தனை இளைஞர்களை நெடுகளும் போய் வா இது இன்னதுக்கு வா இன்னதுக்கு வான்னு சொல்லி கேட்க வேண்டியதாக இருக்குது. ஆனையால் இந்த இந்த முறை இந்து இளைஞர் மன்றம் ஓப்பன் பண்ணியே தீர வேணுமென்று ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறோம். அத்தருணத்தில் இந்து மன்றம் இந்து இளைஞர் மன்றத்துக்கு நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் அதுக்கு ஒரு இந்து இளைஞர் தலைவரை நாங்கள் அறிமுகப்படுத்தவும் படுத்துவோம். அதுக்கு பிறகு நீங்கள் அவரோட என்ன இந்த இந்து இளைஞர் மன்ற திருவிழாவே அதோ மற்றது இந்து இளைஞர் துப்புரவு கொள்கிறதோ எல்லாத்துக்கும் நாங்கள் இளைஞரை நாட வேண்டியதாக இருக்குது. அப்போ அது அப்படி ஒரு ஒன்றை செய்துவிட்டால் எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும்.